வணக்கம் படம் ஐ மீன் என்ன பேசுகிறேன்னு தெரில ஏன்னா ப்ரிப்பேரே பண்ணல வேலை செஞ்சுட்டே இருந்ததில் ப்ரெசென்டேஷன் எப்பயுமே ஒட்டுருவேன் நான் எவ்வளோ வேலை செய்வோம் ஆனால் வெளியே வெளிப்படுத்திக்காமல் எப்பயுமே போயிடுறது தான் இப்பயும் அதுவும் ப்ரிப்பேர்லாம் பண்ணல இருவரில் மோகன்லால் சொல்கிற மா சார் சொல்கிற மாதிரி அடுக்கு மொழியில் பேச தெரியுமா தெரியாது துள்ளு தமிழ் தெரியாது ஆனால் உண்மையை பேச தெரியும் மனசில் பட்டது பேச தெரியுன்ற மாதிரி ஸோ உண்மையாக பேசுவோம் நமக்கு ஒன்றும் பெருசாக இம்ப்ரெஸ் பண்ணணுன்னு ஆசை இல்லைங்க பெருசாக பேர் வாங்கணுன்னு ஆசை இல்லை ஸோ என்ன தோணுதோ ஸோ பேசுவோம் என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து ஐ திங்க் த வீராநாயகன் வந்து தலைவன் கோவிந்து கோவிந்த் வசந்தா அவர் நம்மளை புகழ்ந்து பேசிட்டார் முன்னாடியே அதனால் பதிலுக்கு பேசுகிற மாதிரி இல்லை பட்டு என்னென்னா ஒரு ஒரு டைரக்டருக்கும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் ஒரு மியூசிக் டைரக்டர்கிட்ட ஒரு சில குவாலிட்டிஸ் எதிர்பார்ப்பாங்க ரொம்ப ரேர் காம்பினேஷனான குவாலிட்டிஸ் என்னென்னா டேலண்ட்டு ஈகோ இல்லாமல் இருக்கிறது கம்ப்ளீட் டெடிக்கேஷனு இது ரொம்ப ரேர் குவாலிட்டி மூணுமே ஒரே இடத்துல இருக்கிறது கோவிந்த் ஹேஸ் இட் கோவி ஹேஸ் இட் ரொம்ப ரொம்ப டெடிகேட்டடாக எப்போ ஃபோன் பண்ணாலும் நைட் ரெண்டு மணி மூணு மணி எப்போ ஃபோன் பண்ணாலும் அவைலபிளாக இருப்பார் சொன்ன கே எப் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உள்வாங்கி அதை விட ரெண்டு மூணு மடங்கு எக்ஸப்ஷனலாக கொடுப்பாரு இந்த படத்தில் வந்து மூணு பாட்டு ஒரு போயம் பண்ணியிருக்காரு ஒவ்வொன்றும் ஒரு ஜானரில் இருக்கும் அது ஐ அம் வெரி தேங்க்ஃபுல் தட் த ஃபிலிம் ஹேட் த ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் தட் ஏன்னா ஒரே கேட்டகரியில் ப்ரூவ் பண்ணாமல் வெவ்வேறு ஜானரில் வந்து ஒரு இசையமைப்பாளர் ஒரு படத்தில் வாய்ப்பு கிடைச்சி ஐ மீன் கதையில் வாய்ப்பு கிடச்சி அதை பண்ணுறது கஷ்டம் அது பண்ணியிருக்காரு ரெண்டு பாட்டு பாடியிருக்கார் ரொம்ப பிரமிப்பான பாட்டு அவர் பாடும்போது நான் பார்த்துருக்கோம் அப்படி வாயை பொலந்து அப்படியே ஆன் பார்க்குற மாதிரி இருக்கும் ஹை பிச் அப்படி போகிறான் நாயிசமாக உள்ளேருந்து பா கேட்கும்போது ஒரு ஒரு பேத்த சாங் ஒன்று இருக்குது கேட்கும்போது கண் கலங்கம் நான் கூட ஒரு வாட்டி பாட்டு கேட்கும்போது ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன் ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டு என்னென்ன கால் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் கால் ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தேன் என்ன அப்படின்னு பார்த்து கால் ஃபுல்லரிச்சு இருந்தது அந்த பாட்டு கேட்கும்போது இதோட எனக்கு அப்ரிசியேஷன் சொல்ல தெரிலங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருந்தேன் அந்த மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு கோவிந்து அடுத்து படத்தை பற்றி சொல்லணும்னா உரி டூ பற்றி சொல்லணுன்னா ஏன் வந்து சூர்யா சார் இதை ப்ரொடியூஸ் பண்ணோம் அப்படின்ற கேள்வியிலே அடங்கியிருக்குன்னு நினைக்கிறேன் இப்போது சூர்யா சார் ஏன் இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணோம் பொருளாதார விஷயங்களை எதிர்பார்த்தா கிடையவே கிடையாது அது எல்லாருக்குமே தெரியும் மக்கள் மேலேயும் சினிமா மேலேயும் ஒரு பேரன்பு கொண்ட ஒரு மனிதர் சூர்யா சார் உண்மை இந்த படம் மக்களுக்கான ஒரு நல்ல படமாக இருக்குன்ற நம்பிக்கையில் தான் அவர் இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணார் சூர்யா சார் உங்களோட நம்பிக்கையை நிச்சயம் இந்த படம் நிறைவேற்றும் அது அது அதுக்கான உழைப்பை நம்ம எல்லோரும் சேர்ந்து கொட்டியிருக்கோம் ஸோ கண்டிப்பாக அது நடக்கும் இப்போ டி என்டர்டெயின்மெண்ட்டு நிறுவனம் வந்து அகென் இட்ஸ் எ ட்ரீம் ஃபார் எனி டிரெக்டர் ஒரு டைரக்டருக்கும் ஒவ்வொரு நடிகருக்கும் ஒரு ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் டி என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் வந்து ஒரு ட்ரீம் கம்பெனி தான் சொல்லுவேன் நேற்றுக்கிட்ட ராஜா சட்டை சொல்லிட்டு இருந்தேன் எனக்கு ஏவிஎம் நிறுவனம்லாம் நம்ம ப படம் பண்ணும்போது நம்ம பார்த்துருக்கோம் நம்ம அந்த நிறுவனம் பற்றி பெருசாக தெரியாட்டியும் ஒரு பெரிய ஒரு மரியாதை இருக்கும் அவங்க அவங்க படம் எக்ஸிக்யூட் பண்ணுற இது அவங்க எடுக்கிற அவ்வளோ டிரான்ஸ்பரண்டாக அவ்வளோ பிளானிங்காக பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க நம்ம ஒர்க் பண்ண வாய்ப்பு கிடச்சதில்லை நான் எனக்கு டூட்டியில் கிடச்சிருக்கேன் நான் பார்த்துருக்கேன் சரியான ஒரு பிளானிங் இருக்கும் பக்காவான ஒரு திட்டமிடல் இருக்கும் கேட்டு எல்லாமே கிளியர் பண்ணிட்டால் அதுக்கு மேலே திரும்ப திரும்ப ப்ரிஷங்கள் பேசுறதோ ஸ்ட்ரெஸ் கொடுக்குறதோ எதுவுமே இருக்குது அவ்வளோ தெளிவாக பிளான் பண்ணி சொன்ன சொன்ன தேதியில் ஆரம்பித்து சொன்ன தேதியில் படம் எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு தொய்வில்லாமல் படத்தை முடிக்கிறது ஒரு படத்துக்கான ப்ராசஸ் ப்ரீ பிளான் ப்ரீ ப்ரொடக்ஷனு ஷூட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷனு ரிலீஸ் ஆடியோ லான்ச் ரிலீஸ் வரைக்கும் ஒரு தொய்வில்லாமல் ஒரு படம் எக்ஸிக்யூட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ரேரு தமிழ் சினிமாவில் இரநூறு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா எனக்கு தெரிஞ்சு நூற்றம்பது படத்துக்கு மேலே இதில் எல்லாத்துலேயுமே பிரச்சனை இருக்கும் அது அது எவ்வளோ வழி கொடுக்குன்றது ஐம் சாரி ஐ நோ இட் பட் அந்த மாதிரி எதுவும் இல்லை எனக்கு இதுல நான் ரொம்ப பேசவே வரல சரிங்க வசூல் ராஜா இல்லை கமல் சார் சொல்கிற மாதிரி அழுவாச்சி சீனாக போயிடும் பொழுது நான் அப்படிலாம் பிளான் பண்ணியா இல்லை ரெண்டு நிமிஷத்தில் அப்படி அப்படின்றது தான் ஏன்னா நம்ம மைக்கும் மேடையும் பார்த்தா இன்னொரு அதுக்கு நமக்கு இதுக்குன்னே செஞ்சு விட்ட மாதிரி அப்படி பேச வந்துடுது பேச இன்ட்ரெஸ்ட் இல்லை உண்மையிலே பேச இன்ட்ரெஸ்ட் இல்லை படம் பேசிட்டோம் அப்படின்றது தான் சிந்தனை பட் ஆனால் சரி சொல்லி ஆகணும் இல்லை சில விஷயங்கள் ஸோ அதனால தான் இதெல்லாம் ஸோ அப்படி மென்மேலும் டூட்டி நிறுவனம் நிறைய படம் பண்ணணும்னு ஆசை இப்போ படம் முடிஞ்சதுனால நான் இது பேசுகிறேன் இது வரைக்கும் நான் வெளியே சொன்னதில்லை ராஜா சட்டை கூட நேத்தா சொன்னேன் இது இது வரைக்கும் சொன்னதில்லை ஏன்னா தேங்க்யூ தேங்க்யூ பிரதர் தேவைப்படாதுன்னு நினைக்கிற முடிச்சது என்னென்னா படம் பண்ணும்போது நம்ம பேசணும்னா அது சொம்பு தானே அது ஸோ அப்படி தானே நினை நினைக்க நினைச்சிடக்கூடாதுன்றனால நிறைய ப்ரெஷ்லையும் சரி ரிவ்யூவஸ்ட்டையும் சரி நான் ரொம்ப பழகவே மாட்டேன் பழக ட்ரை பண்ணதில்லை என்கிட்ட ட்ரை பண்ணப்போ கூட ஏன்னா உதீட்டுக்கு நல்ல விமர்சனம் கொடுத்துட்டாங்க ஸோ அப்போ நம்ம நெருங்கி பழகிறோம் நல்லா பழகுறோன்னு வச்சுங்களேன் ஏதோ நான் ஒரு இன்டெரக்டாக நான் ஒரு ப்ரெஷர் கொடுக்கறது தான் நான் ஃபீல் பண்ணுறேன் அடுத்த படத்தை அவங்க ஏதாவது சரியாக இல்லைன்னா அவங்க சொல்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு நம்ம ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்கூடாதுனால விலகியே நிற்கிறது இப்போ இப்போ நம்ம கம்பெனியில் அப்படி தான் விலகி தான் இருந்தது நிறைய விஷயத்தில் பட் இப்போ படம் முடிச்சிட்டோம் ஆல்மோஸ்ட் ரிலீஸ் ரெடியாகிடுச்சுன்றதுனால இதை நான் சொல்கிறேன் ராஜா சார்லாம் நான் சும்மா தான் ராஜா சார்னு சொன்னேன் தவிர அவர் எனக்கு மாதிரி நான் எப்பயுமே ஒரு உணர்வு அவர்லாம் பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காரு ஓகே அடுத்து டூடி நிறைய படங்கள் பண்ணோம் நிறைய இயக்குநர்களுக்கு கம்பெனியில் படம் பண்ண வாய்ப்பு கிடைக்கணும் அடுத்து வேறு என்ன சொல்கிறதுனா ப்ரெஸ்ஸு ப்ரெஸ்ஸு வந்து இப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போகிறோம் வச்சுங்களேன் யாரோ நம்ம குடும்பத்தில் யாரையாவது ஒருத்தர் காப்பாற்றிருப்பாங்க ஒரு டாக்டரு அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு அவங்களோட டியூட்டி டாக்டருக்கு வந்து அது டியூட்டி அவ்வளோதான் நான் வேலையை செஞ்சேன் அவ்வளோதான் ஆனால் அந்த காப்பாற்றப்பட்ட உயிருக்கு வந்து மிகப்பெரிய விஷயம் எவ்வளோ வருஷம்னாலும் மறக்க மாட்டோம் அப்படி தான் எனக்கு ப்ரெஸ்ஸு உரியடிக்கு வந்து ப்ரெஸ் பண்ணதெல்லாம் பெரிய விஷயம் எனக்கு ப்ரெஸ்ஸில் யாருமே தெரியாது உரியடி பண்ணும்போது ப்ரெஸ் இல்லை சினிமாலே யாரும் தெரியாது எனக்கு பட் தட் வாஸ் செலிப்ரேட்டட் பை ப்ரெஸ் தேங்க்யூ வெரி மச் அண்ட் ஃபைனலி தேங்க்ஸுன்னு வந்து என்ன இதெல்லாம் விரும்பவே இல்லை நான் அதுதான் படம் இதுக்கு தான் நான் ஆக்சுவலாக படம் இனிமேல் ஒரு நாள் டைரெக்ட் பண்ண வேணான்னு இருக்கிறேன் ரொம்ப அப்சஸ்டாக போயிட்டுது மைண்டு அண்ட் இட் டிஸ்டர்ப்ஸ் மீ ஸோ அடுத்தது வந்து டெக்னீஷியன்ஸ்க்கெலாம் தேங்க்ஸ் சொல்லி படத்தை எனதாக்கிக் கொள்ள எனக்கு விருப்பம் இல்லை படத்தில் வேலை செஞ்சு ஒவ்வொருத்தனுக்கும் இந்த படம் சொந்தம் ஒவ்வொருத்தருக்குன்னா இப்போ மந்தியூர் தென்காசி கொட்டகாலம்லாம் ஷூட் பண்ணுவோம் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரௌடுன்னு சொல்லிட்டு ஒரு டேர்ம் சொல்லுவாங்க சினிமாவில் துணை நடிகர்கள் க்ரௌடில் ஆம்பியன்ஸ் நிற்பாங்க உரியில் க்ரௌடு அந்த மாதிரிலாம் கிடையாது ஆம்பியன்ஸ் நிற்க மாட்டாங்க நிறைய எல்லாேருமே நடிச்சிருப்பாங்க ஒரு ஒரு சீன் சொல்லணுன்னா ஒரு லத்தி சார்ஜ் சீன் ஒன்று இருக்கும் ஸோ அதில் வந்து நான் எஸ்டன் ஐட்டர்ஸை நிறுத்திட்டேன் நிறுத்திட்டு நானும் நின்னுந்தேன் ஸோ நான் வந்து போலீஸாக கிட்டே சொல்லியிருந்தேன் ஸோ கை தூக்குங்க அச்சுனா ட்ரெஸ்னா கை தூக்க சொல்லி இவங்க எங்களை மட்டும் அடிங்க வேறு யாரும் அடிச்சிடாதீங்க ஏன்னா கொடுத்தது எல்லாமே குச்சி அடிச்சிடாதீங்க அப்படின்னு சொன்னோம் ஆனால் அந்த பசங்க எல்லாருமே இல்லை இல்லை நான் அடிவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே கை தூக்கி எல்லாருமே அடிவாங்க நினைங்க ஸோ நன்றி தான் ஸோ எல்லோருக்கும் நன்றி சொல்ல வேண்டியிருக்கு அதனால் யாருக்கும் நன்றி கிடையாது நினைச்சு பார்க்குறோம் தான் ஸோ திஸ் ஃபீலிங் பிலாங்ஸ் டு ஆல் ஆஃப் யூ அண்ட் எஸ் ஒவ்வொருத்தரோட உழைப்பும் நியாயம் சேர்க்கப்பட்டிருக்கிறது தட்ஸ் இட் லைக் ஜஸ்ட் லைக் உரியடி இந்த படம் உங்களோட நேரத்தையும் இந்த சினிமாவுக்கு நீங்கள் செலவு பண்ணுற நேரத்தையும் பணத்தையும் புத்திசாலித்தனையும் நூறு சதவீதம் வந்து மதிக்கிற ஒரு படம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் ஏன்னா இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு மேடை அதனால் நல்ல வார்த்தை சொல்லி ஆரம்பிக்கணும்ட்டு அதனால் இதை சொல்கிறேன் எல்லாரோட மக்கள் எல்லோரும் நினைப்பாங்க எல்லோரும் வளமாக வாழணும் வளமாக வாழணும்ன்ட்டு அந்த வளத்துக்கே வந்து ஒரு ஆபத்து வரும்போது பிரேக் பாயிண்ட் அது என்ன ஆகுது அவனை வந்து வன்முறையில் ஆன அவன் அது போராடுறான் சஸ்டெயின் பண்ணுறதுக்கு போராடுறான் அதுக்கு பேர் வந்து வன்முறை பண்ணுற ஆன்டி இண்டியனாக இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் இயக்குனர் வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரு சின்ன கேரக்டருக்கு தான் ஆடிஷன் போனேன் அந்த அவங்களாம் ஷூட்டிங் கிளம்பி போயிட்டாங்க சரி சார் ஓகே அப்படின்னு அந்த ஆடிஷன் பண்ணது டேப் வந்து தொலைஞ்சி போச்சு அரசியல்வாதி கேரக்டர் தான் போனேன் அந்த ஆடிஷன் பண்ணது டேப் வந்து தொலைஞ்சிருச்சு திருப்பி வேறு ஒன்று எடுத்து அனுப்புங்கன்னார் என்கிட்ட நல்ல ஃபோன் இல்லை அப்போது என்னோடய போரோ பண்ணி ஃபோன் போரோ பண்ணி அதை எடுத்து அனுப்பினேன் அது பார்த்துட்டு அவர் தான் சொன்னார் இவர் தான் பிரகாஷ் இவர் தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாரு யார் வாய்ப்பு கேட்டு போகிறாங்களோ அவருக்கு எல்லாேருக்கும் விஜயகுமார் சார் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கார் மணிக்கடையில் இன்றிருக்க எல்லா நடிகர்களும் வந்து நடிகர்கள் அங்கே தேனீங்கன்னு நீங்கள் கிடைக்கும் ஆர்ஜே விஜே அது மாதிரி ஆளுங்களை நீங்கள் எடுக்கிறதுக்கு பதில் நீங்கள் வந்து யார் டிசர்விங் கேண்டிடேட்டு அவர் யார் ஏன்னா அவன் சின்னமாக மதிக்கலை ஃபஸ்ட்டு ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி கழி கழுவி ஊற்றானுங்க என்ன அப்புறம் வந்து இல்லை நான் வேறு மாதிரி நினச்சேன் அது இதை மாதிரி இருக்குது இப்போது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாரி கேட்குறாங்க அது என்னது உங்களுக்கு அந்த அந்த செய்கிற தொழில் மேலேயே அவங்களுக்கு வந்து மரியாதை இல்லை இல்லை மரியாதை இல்லைல்ல உங்களுக்கு அந்த தொழில் மேலே ஆனால் அது ஆக்சுவலாக வைரமுத்து சொல்வார் பொறாம்பை மாரவேடம் போட்ட பாராட்டு நம்மளை பார்த்து செம்ம காண்டா வரானுங்க அண்ணா நடிகர்களை பார்த்து செம்ம காண்டா வரானுங்க கழுவி கழுவி ஊற்றானுங்க அந்த இடத்துக்கு வந்து நின்னப்புறம் உங்களால் ஐயோ இப்படிலாம் பேசிட்டோமா ஐயோ அப்படியா சாரி பிரதர் தெரியாமல் அப்படிலாம் பேசியிருப்பேன் எல்லாம் மனுஷன் நான் வந்து கர்வமான ஆள்லாம் கிடையாது நானும் ரொம்ப அப்படின்ட்டு மற்ற நடிகர் நடிகைலாம் வச்சு சொல்ல வைக்கிறானுங்க இப்படி அது அந்த மாதிரி படமாக ஓடுது ஓகே இது இப்போது ஐ நாட் டேக் மச் ஆஃப் டைம் ஓகே விஜயகுமார் சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்கிறேன் யார் சினிமா மதிக்கிறாங்களோ சினிமா யார் லவ் பண்ணுறாங்களோ அவங்கள தேடி இந்த சினிமா வருது என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துனவர் இயக்குனர் கே பாலச்சந்தர் வானமே இல்லையில் ட்வெண்ட்டி சி எக்ஸ் அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன் ரொம்ப நாள் ட்வெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் நான் அங்கேருந்துருக்கிறேன் விஜயகுமார் சாரால் நான் இங்கே வந்திருக்கேன் அந்த அது அது ஒரு ஒரு ஆனால் கூட நான் விடவே இல்லை கொஞ்சம் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருந்தேன் விஜயகுமார் சார் சொன்னார் நீங்கள் வெயிட் கம்மி பண்ணோம் அப்போ தான் நீங்கள் ப்ளசண்ட்டாக இருப்பீங்க எவ்வளோ நான் ட்ரை பண்ணேன் ஆனால் இவர் சொன்ன வார்த்தைக்காக நான் ட்ரை பண்ணும்போது எப்படி ஒரு லவ்வர் சொன்னால் எல்லாமே பண்ணுவோமோ அண்ணா இது மாதிரி நீங்கள் ப்ளசெண்டாக இருப்பீங்கன்னு சொன்னார் என்ன அதனால் அந்த லவ்வை போய் போது எப்படி இருக்கும் அவர் நம்ம லவ் பண்ணுறாரு நம்மளை வந்து ப்ளசென்ட்டாக காமினி நினைக்கிறார் அதனாலே வந்து நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி ஐ லவ் டு ஹார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க்குன்னு கூட சொல்ல முடியாது அது விருப்பப்பட்டு செய்கிறது தானே நல்லா ஒர்க் இருக்குது எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சினிமா லவ் பண்ணுங்கள் சினிமா வந்து தேட்டரில் பாருங்கள் சினிமா வாழ்வீங்க ஏன்னா நீங்கள் ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறீங்கன்னா அதை ரெண்டு ரூபா மூணுரூவா நீங்கள் வந்து உணவு உடை இருப்பிடம் எல்லாத்துக்கும் போக மீதி வந்து ஒரு ஒரு கலைஞனுக்கு கொடுத்தீங்கன்னா அவன் நல்ல படங்கள் கொடுப்பான் இல்லாட்டி விட்டு படம் எடுத்து எல்லாரையும் சாவடிப்பான் இல்லை நீங்கள் உங்கள் பசங்களை எப்படி வர வைப்பான் தேட்டருக்கு என்ன விட்டு படம் எடுத்து எல்லோரையும் தேட்டருக்கு வர வைப்பான் அப்போ நான் கல்ச்சரை போயிடுச்சு கல்ச்சரை போயிடுச்சு நீ அவனுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துருங்களேன் அவனை கொடுக்க வேண்டிய அவனோட பங்கு சமுதாயத்தில் எல்லோரும் இருக்கணும் இல்லை எல்லா வேலை செய்கிறவங்களும் இருக்கணும் இல்லை துணி விற்கிறவன் நோட் புக் விற்கிறவன் என்ன அயன் பண்ணுறவங்க எல்லோரும் இருக்கணும் அதே மாதிரி கலைஞர்னு இருந்துட்டு போட்டுமே அவனுக்கான பங்கை கொடுத்துருங்க அவன் வேலையை அவங்க செய்யட்டும் நன்றி வாழ்க வளமுடன் டுடே சினிமாவை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் தேங்க் யூ